அனைவருக்கும் வணக்கம். சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு விபரீதகரணி என்ற ஆசனத்தையும் அதன் நன்மைகளையும் பற்றி நான் பேச விழைகின்றேன். விபரீதகரணி இந்த ஆசனம் மார்புக்கு நல்லது, சுவாச நோய்களுக்கும் நிவாரணம் தரும். கழுத்து பகுதியில் இரத்த ஓட்டம் ஏற்படுவதால் தைராய்டு சுரப்பி நன்கு வேலை செய்யும். விபரீதகரணி, விபரீத என்றால் தலைகீழ் என்று பொருள், கரணி என்றால் செயல்பாடு என்று பொருள். நமது உடலை தலைகீழாக புவியீர்ப்பு சக்தியை நோக்கி வைப்பதால் உடல் உறுப்புகள் வலிமை பெறுகின்றன. முத்திரை பயிற்சியே ஆசனமாக வருவதால் பலன்கள் அதிகம். இந்த ஆசனத்தை எவ்வாறு செய்ய வேண்டும் என்று பார்த்தால், விரிப்பில் மல்லாந்து படுத்துக் கொண்டு மூச்சை உள்ளே இழுக்கவும். உள்ளேயே மூச்சை நிறுத்தி கொண்டு நீட்டிய கால்களை ஒன்றாக அப்படியே மேலே தூக்க வேண்டும். கால்களை மேலே தூக்கும் பொழுது இரண்டு கைகளாலும் இடுப்புக்கு முட்டு கொடுக்க வேண்டும். இரு கைகளாலும் இடுப்பை தாங்கிய வண்ணம் கால்கள் மட்டும் செங்குத்தாக தூக்க வேண்டும். உடல் பாரம் முழுவதும் பின்கழுத்து, நெஞ்சின் பின்புற பகுதி ஆகியவற்றால் தாங்க வேண்டும். இப்பொழுது மூச்சை நன்கு வெளியே விட வேண்டும். மீண்டும் மூச்சை உள்ளுக்கு இழுத்து வெளியே விட்டு இப்பயிற்சியை மேற்கொள்ள வேண்டும். ஆரம்பத்தில் இடுப்பை தூக்கி பிடிக்க சற்று சிரமமாகத்தான் இருக்கும். அப்பொழுது 2-3 தலையணைகளை இடுப்பு பக்கம் முட்டு கொடுத்து கொண்டு பயிற்சி செய்யலாம் நாம். அப்பொழுது கைகளுக்கு வேலை இல்லாததால் அவற்றை இரு பக்கமும் கவிழ்ந்தார் போல வைத்துக் கொள்ளலாம். இதன் பலன்களை பார்த்தோமானால், இந்த ஆசனம் மார்புக்கு நல்லது, சுவாச நோய்களுக்கு நிவாரணம் தரும். நரம்பு தளர்ச்சி, இரத்த அழுத்தம், சிறுநீரக கோளாறுகள் போன்றவை வரவே வராது. கழுத்து பகுதியில் இரத்த ஓட்டம் ஏற்படுவதால் தைராய்டு சுரப்பி நன்கு வேலை செய்யும். நாம் இதில் கவனத்தில் கொள்ள வேண்டிய விடயங்களை பார்த்தோமானால், பகலில் 200 எண்ணிக்கைக்கு மேல் செய்யக்கூடாது. அப்படி செய்தால் பகலிலேயே உறக்கம் வந்துவிடும். இரவில் உணவு அருந்துவதற்கு முன் வெறும் வயிற்றில் இப்பயிற்சியினை செய்துவிட்டு 15 நிமிடங்கள் கழித்து உணவினை உட்கொள்ள வேண்டும். அதாவது ஒரு டம்ளர் சூடாக தண்ணீர் குடித்து விட்டு படுத்தால் ஆழ்ந்த நித்திரை ஏற்படும். தலையணையை வைத்து செய்வதுதான் மிகவும் பாதுகாப்பானது, அதிக பலனும் அளிக்கும். முதுகு வலி, கழுத்து வலி, நீரிழிவு, ஆஸ்துமா, தலைவலி, அதிக இரத்த அழுத்தம் உடையவர்கள் இந்த ஆசனத்தை மட்டும் இரவில் செய்து வந்தால் நோய்கள் வலிகள் கட்டுப்பாட்டில் இருக்கும். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். கள்ளக்குறிச்சியிலிருந்து மதிப்புறு முனைவர் நா. பாரதி.